யாரெல்லாம் திருவிடைமருதூரை அடைகிறார்களோ அப்படிப்பட்ட, அதாவது திரு இப்ப நாம வந்து ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த நினைத்தல் எங்க நடக்கணும்? மனதில் நடைபெறும். மனதில் நடந்தால் அதுக்கு என்ன பேரு? தியானம். இந்த கோயிலுக்கு திரு திருமுருகன்பூண்டி திருமணாசாமி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். திருவிடைமருதூர் போய் மகாலிங்கேஸ்வரர் போய் கும்பிடணும்னு நினைக்கிறோம். ஒரு மனதில் நடைபெறும். அப்படி நீங்க மனதில் நல்லா நினைச்சிட்டு அந்த கோயிலுக்கு நீங்க புறப்பட்டீங்கன்னா நீங்கள் புகழ் பெற்று வாழ்வீர்கள்னு சொல்றாரு. உயர்ந்த பலன். அப்ப நினைத்தல்னால எவ்வளவு ஒரு சிறப்பு. சாமியை நினைச்சிட்டா அவ்வளவு பலன் உண்டு. முதல் பாட்டுல நீங்க சாமியை நினைச்சிட்டு கோயிலுக்கு போனீங்க, போகணும்னு முதல்ல நினைக்கணும். இப்ப முதல்ல மனதில் தான் ஒரு தொழில். நம்ம உடம்பு நாம ஒண்ணு செய்யணும்னு சொன்னா முதல்ல நடைபெறுவது மனம்தான். மனத்தினுடைய செயல் என்னன்னா ஒன்றை பற்றும், சைவ சித்தாந்தம் சொல்லும். நம்ம இந்த பிலாசபியை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த தத்துவார்த்தங்களை புரிஞ்சு கொள்ளணும். அது எப்படின்னா, தத்துவார்த்தங்களை என்ன சொன்னாலும் நம்ம உடம்புல உள்ள கருவி கரணங்கள்லாம் எதுக்கு இருக்கு அப்படின்னு தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்தந்த கருவி இந்தந்த வேலை செய்யும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுட்டு அந்த கருவி நம்ம இயக்கிறது ஈஸி தானே. இந்த கருவி இந்த வேலை செய்யும் அப்படி தெரிஞ்சுக்கிட்டா அதை இயக்குவது நமக்கு எளிது. அப்ப மனம் என்ற கருவி தான் பிரதானமா இருக்கு. அந்த கருவி என்ன செய்யும், அதோட அதோட நேச்சர் ஆஃப் ஒர்க் அப்படின்னு, அது என்ன பணி அப்படின்னா அது ஒன்றை பற்றும். மனம் செயல் என்னன்னா அது ஒன்றை பற்றும். ஒன்றை பற்றும்னா அது எப்போதுமே ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டிருக்கும்னு அர்த்தம். அது சும்மாலாம் இருக்காதுங்க, மனசு ஏதாவது ஒன்றை பத்திக்கிட்டு தான் இருக்கும். இப்ப நம்மளை என்ன எது பற்றுது? தேவாரத்தை பற்றி கொண்டு நிற்கிறது இல்லைங்களா? பற்றி கொண்டு தான் நிற்குது. திடீர்னு வேற எங்கேயாவது போனாலும் போயிடும், தெரியாது. அதான் மனம் ஒரு குரங்கு அப்படின்னு ஒரு குரங்குக்கு உவமையா சொல்றாங்க. ஏன் குரங்குக்கு உவமையா சொல்றாங்கன்னா, குரங்கு ஒரு மரத்துல இருக்குங்க. அந்த மரத்தை விட்டு டக்கு ஒரு செகண்ட் அடுத்த அடுத்த மரத்துக்கு தாவிடும், அது இருக்கு தெரியாது. போன வாரமே ஞானம் சொல்றாரு, நிறைய கனிகள் மாங்கனிகள் ஒரு மரத்துல இருக்கான். அந்த மரத்தை தாவிடுச்சு. அது என்ன பண்ணும், அந்த கனியை போய் சாப்பிடணுமா இல்லையா? அதை சாப்பிடாம மூங்கி மரத்துக்கு தாவி, மூங்கில் மரத்துக்கு தாவி இருக்கு. அங்க ஏதாவது இருக்குமா? இது குரங்க சொல்ல ஞானசம்பந்தர், நம்மளை தான் சொல்றாங்க. பெரியவங்க வந்து நேரடியா நம்மளை சொல்ல மாட்டாங்க. அப்ப அந்த மனம் ஒரு குரங்காக இருந்து ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு எங்கேயோ ஒன்று போய்கிட்டே இருக்கு. அப்படி போய்கிட்டு இருக்க மனசை இழுத்து பிடிச்சி நிறுத்தணும் அப்படின்னா எதை பிடிச்சி இழுத்து பிடிச்சி நிறுத்துறது? அதுக்கு ஏதாவது கருவிகள் இருக்கா, கயிறு இருக்கா அப்படின்னா எதுவும் இல்லை. அப்ப மனதை பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனதை நீ அடக்கு அப்படின்னு சொன்னாங்க. மனதை அடக்கிறதுனா எப்படி?
ஆனா இன்னைக்கு நம்ம பலரும் பலவிதமான பயிற்சி வகுப்புல நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. மனசை அடக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒரு ஒரு பத்துக்கு பத்து அறைக்குள்ள ஒரு தனி அறையில உட்காந்துக்குங்க, உட்காந்துட்டு இப்படி கண்ணை மூடிக்குங்க, கண்ணை மூடிட்டு இப்படியே உட்காந்து அப்படியே உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கண்ணை மூடிட்டு அது வரையும் மனம் ஏதாவது ஒன்றை தான் லேசா பண்ணிட்டு இருக்க. நீ கண்ணை மூடி உட்கார்ந்ததுக்கு பின்னாடி என்ன ஒண்ணு லேசா முதுகுல அரிக்கிற மாதிரி இருக்கும். உன் நம்ம எதையுமே உண்மையாக தான் பேசணும். முதுகு அரிக்கிற மாதிரி இருக்கும், சொரிய தோணும், அடுத்து என்ன பண்ணலாம்னு நினைக்க தோணும். இப்படியே நம்ம எவ்வளவு நேரம் இங்க உட்கார்ந்துருக்கணும்னு நினைக்கும். இப்படி பல பல நினைப்புகள் பீறிட்டு இப்போ ஒன்று ரெண்டு மூணு நூறு ஆயிரம் லட்சம் மனம் பெருகி கொண்டே போகும். அப்பன்னா அடக்கெல்லாம் முடியாது. மனதை அடக்க முடியாது என்பது ஞானிகள் கண்டறிந்த உண்மை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மனதெல்லாம் அடக்க முடியாது. அப்ப மனதை எப்படி எதுக்கு அடக்க சொல்லியிருக்காங்கன்னா அது என்ன அப்படி சொன்னா, இப்ப ஒரு ஒரு வாய்க்கால தண்ணி போய்கிட்டு இருக்கு. நீங்க விவசாயிகளுக்கு வேளாளர்களுக்கு தான் தெரியும், விவசாயம் பண்றவங்களுக்கெல்லாம் இல்லைங்களா, ஒரு மடையை திறந்து விடுவாங்க, அது பாட்டு தண்ணி போய்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குன்னு வைங்க. அப்படி ஒவ்வொரு போய்க்கு போய்கிட்டு இருக்க மடையை இன்னொரு பக்கம் திருப்புன்னு சொன்னா அதை அடைச்சிட்டோம்னா அது இன்னொரு பக்கம் போகும். கிழக்க போய்கிட்டு இருக்கிறதுக்கு மேற்க திருப்பி விடலாம். அது ஒரு அணையை போட்டுன்னு வைங்க, ஒரு மடையை அடைச்சி இந்த பக்கம் திருப்பி விடப்பா அப்படின்னு போனா, அப்போ நீங்க மடையை வந்து அடைக்க முடியுமா? அடக்க முடியுமா? முடியாது. நீங்க அடக்கணும் தண்ணி பீறிட்டு வெளியே போய் யாருக்கு பயன் இல்லாம போயிடும். அதை மடை மாற்றம் தான் செய்ய முடியும். அந்த மடையை நீங்க அடக்கல, மாற்றம் செய்கிறீர்கள். கிழக்கே போற மடையை அடைத்து அதை மேற்கே போக செய்கிறீர்கள், அவ்வளவுதான். அப்ப மடையை மடை மாற்றம் செய்கிறீர்கள். இதைத்தான் அவங்க பெரியவங்க சொன்னாங்க, நீ மனதை அடக்க முடியாது, மடை மாற்றம் செய்து விடு அப்படின்னாங்க. இதான் எளிய வழி. அப்ப நீங்க அடக்க யாராலும் முடியாது. நீங்க எத்தனை பயிற்சி எங்க வேணாலும் போடுங்க, உட்காந்து ட்ரை பண்ணுங்க, மனதை கண்டிப்பாக யாராலையும் அடக்க முடியாது. ஏனென்றால் மனதனுடைய செயல் என்னன்னா அதை ஒன்றை பற்றும். பற்றி கொண்டிருக்கிற மனதை போய் நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன பண்ணா, அப்ப அப்ப உன்னுடைய வேலை இதுதான் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ ஏதாவது ஒண்ணு பத்திர இல்ல, நான் உன்னை பற்ற வைக்கிறேன்னு சொல்லி அதை நாம ஒண்ணு பற்ற வச்சிடறோம். என்ன பற்ற வைக்கணும்னு சொன்னா, நீ அஞ்சரை மணிக்கு போனா டாஸ்மாக் கடைக்கு போகணும், மன பற்று போகணும். நீ என்ன அங்க மடை மாற்றம் செய்ய, நீ அங்க போகாத, திருமுருகன்பூண்டி கோயிலுக்கு போ அப்படின்னு மடை மாற்றம் செய்து விட வேண்டும். அங்கே செல்வதை இங்கே செல் அப்படின்னு மனதை மடை மாற்றம் செய்து விட வேண்டும். இப்படிதான் பெரிய இதுதான் மனதை அடக்குவது. மனதை அடக்குவது என்பது என்ன என்றால் மடையை மாற்றுவதை போல இங்க மனதை மடை மாற்றம் செய்து விடு, அவ்வளவுதான். செஞ்சுட்டா முடிஞ்சா? அப்ப நீ ஏதோ ஒண்ணு பற்றி கொண்டிருப்பா. ஏன் நீ தீய விஷயம் பற்றுகிறாய்? நல்ல விஷயத்தை பற்று.
ஞானசம்பந்தர் சொல்றார், நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே. என் மட நெஞ்சே, நான் சொல்வதை கேள். ஞானசம்பந்தர் சொல்றார், மட நெஞ்சே சொல்றார், நாளாய போகாமே நஞ்சனியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய்வோம் மட நெஞ்சே அரண் நாமம் கேளாய். என் மட நெஞ்சே, என்னென்னத்தையே நீ கேட்டுட்டு வீணா கெட்டு போய் தெரியாதே. அரண் நாமம் திரு ஐந்தெழுத்து ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை நீ கேள். அப்படி கேட்டா என்ன தெரியுமா? என் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாயம் நீக்கும் அவன் கோளிலி எம்பெருமானே. என் மன நெஞ்சே, நீ எதை எதையோ எண்ணி எண்ணிட்டு இருக்க, சிவபெருமானுடைய நாமத்தை நீ கேள். அப்படி கேட்டா என் கிளை, என்னுடைய சந்ததியே கேடுபடா திறம், கெட்டு போக மாட்டாங்க, நல்ல வழிக்கு செல்வார்கள், சொர்க்கத்தை அடைவார்கள், மேலான நிலையை அடைவார்கள். அதனால என் மட நெஞ்சே, நான் சொல்வதை கேள், அரண் நாமத்தை நீ கேள். அப்படின்னா என்ன சொல்றாரு? நம்ம மனசை பார்த்து நீ இப்படி சொல்லப்பா, நீ மனசுக்கு ஒரு பயிற்சி கொடு. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, இதையே நீ சொல்லிட்டு இரு. தேவையில்லாம வேற ஏதாவது பேசாத. இதான் இதை மடைமாற்றம் செய்து விடு. இதைத்தான் இங்க சாமி சொல்றார். நீ இறைவனை திருவிடைமருதூர் இறைவனை நினை, கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினை. இப்ப மனசுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டோம், அதுக்கடுத்து மனசு என்ன பண்ணும்? வேற எதுவும் நினைக்காது. கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போகணும், கோயில் கோயிலுக்கு போகணும் போகணும் மனம் நினைச்சு நம்மளை போக வச்சிடும். சரியான வேலை கொடுத்தோமா மனசுக்கு? மனது அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்குதுங்க. மனதனுடைய ஆற்றலை அளவிடாத ஆற்றல் கொண்டது நம்ம மனம். ஒரு கணத்துல, ஒரு செகண்ட்ல அமெரிக்காவுக்கு போனா போயிருப்பார், போயிருமா இல்லைங்களா? அவ்வளவு ஆற்றல் மிக்குது. அதை நம்ம எப்படி வேலை வாங்கணும்? நாம நினைச்சா அதை வாங்கிட முடியும் வேலை. அதனாலதான் மனதை அடக்கு அப்படின்னு சொல்ற. அடக்குது என்பது மடை, அதுக்கு சரியா வேலை கொடு. அது ஒரு பெரிய பூ. நீங்க புராண கதைகள்லாம் சொல்லுவாங்க, ஒரு பூதம் வந்து என்ன வேணாலும் வேலை செய்யும், ஆனால் அதுக்கு நீ எப்போதுமே வேலை கொடுத்து கொண்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பூதம் வேற யாரும் இல்லை, மனம் என்பது பூதம் தான். இது ஆற்றல் மிக்கதுங்க, என்ன வேணாலும் செய்யும். எவ்வளவு பெரிய ஆற்றல், அதுக்கு சரியா வேலை கொடுத்தோம்னா அதை விட சிறந்த வேலையால் உலகத்திலே கிடையாது. சரி, மனது என்னையா அப்படின்னா, அந்த மனது யார்? சிவபெருமான் கருணையோடு நமக்கு கொடுத்த கருவிங்க.
அந்த கருவியை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம். அவர் நமக்கு நன்மைக்கு பயன்படுத்தி நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றத்துக்காக தான் அந்த மனதை நமக்கு சாமி கொடுத்திருக்கிறார். அதை எப்படி பயன்படுத்தலாம்? அதை நம்ம தறிகட்டு போய் விடலாமா? போய்விடக்கூடாது. மனமே நீ சிவாலயம் சென்று தொழு, திருவிடைமருதூர் பெருமானை போய் மகாலிங்கேஸ்வரரை போய் வணங்கு அப்படின்னு யாரெல்லாம் மனதில் நினைக்கிறார்களோ அவர்கள் மேன்மக்களாக நல்ல அனைவரும் போற்றக்கூடிய புகழ்மிக்க ஒரு நல்ல வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள் என்பதை அவர் பெருமான் சொல்றார். ஏன்னா ஞான பாடல்கள் எல்லாம் சாமி ரொம்ப ஆழமா இது மாதிரி செய்திகளை நமக்கு வலியுறுத்துவாங்க. அடுத்ததாக இரண்டாவது பாடலிலே இடைமருது என்ற தலத்தினுடைய பேரை சொன்னாலே போதும்னார். அங்குள்ள இறைவன் இடைமருதா அப்படின்னு இடர்கெடுதல் எளிது. இந்த மாதிரி பாடல் நிறைய பல இடங்கள்ல சொல்றேன். நீ இடைமருதான் சொல்லுங்க, திருமுருகன் பூண்டி நாதான் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கும் சொல்றாரு. நரை திரை மூப்பு இதெல்லாம் வராது. ஏன்னாரு, சீக்கிரம் நரைச்சு போகாது. சில பேருக்கு வயது ஆக ஆக உடம்பெல்லாம் சுருக்கு சுருக்கமா வரும் பார்த்தீங்களா, அது ஒரு விதமான நோய் தான், தோல் நோய். அதெல்லாம் வராதுன்னாரு. உடம்பு சுருக்கங்கள் எல்லாம் உனக்கு வராதுன்னாரு. ரெண்டாவது பாட்டு, உடம்பு சுருக்கம் வராது. எப்போதுமே உடல் பொலிவோடு இருக்கும். வயது ஆக ஆக சில பேருக்கு உடல் பொலிவா இருக்கும் பார்த்தீங்களா. நீங்க காந்தியடிகள் வரலாறை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்கிற காந்தியை விட வயதான காந்தியை தான் எல்லாரும் பார்ப்போம். வயதான காந்தி தான் நல்ல பழுத்த பழமாக நம்மளால வணங்கக்கூடியவராக இருக்கிறார். அவருக்கு வயது ஆக ஆக தான் அந்த பக்குவ முதிர்ச்சியால அழகு கூடுது அவருக்கு. அதான் பெரியவங்க சொல்லுவாங்களே, காய் அழகா கனி அழகா? காயின்றது இளமை இல்லைங்களா? இளமையில தான் எல்லா அழகும் சொல்லுவாங்க. கனி தான் அழகு, முதுமை தான் அழகு. அப்படி முதுமையிலும் அழகாக பொலிவுடன் நீங்கள் வாழலாம் இறைவனை நினைந்தால், சிவாலயம் தொழுதால் என்று அருமையாக சாமி பேசுகின்றார். அது மட்டும் இல்ல, நம்ம நம்மளுடைய பிறவி என்ன, அந்த உடம்பு. இந்த உடம்பு நிலை பெற்று இருக்கணும்னா டெய்லி மூணு வேளை சாப்பிட்டாகணும் இல்லைங்களா? இது ஒரு கீழான நிலை என்பதுதான் ஞானிகளுடைய கருத்து. சாப்பிடுவது, ஊன் உறக்கம் இல்லைங்களா? சாப்பிடுவது தூங்குவது, சாப்பிடுவது தூங்குவது, இதானே எல்லாருடைய நிலையா இருக்குது. இதெல்லாம் ஒரு பிறவியா? இந்த பிறவியே வேணாம் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்ப இந்த உண்டு உண்டுடுத்தி வாழும் வாழ்க்கை அது கீழான வாழ்க்கை அப்படின்னு சொன்னார் மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே. உண்டுடுத்தி இருந்தேனே சாமி, எந்த பயனும் இல்லாம சாப்பிடுறது, உடைய மாற்றுறது, இப்படியே பொழுதுபோக்கினா தெரிஞ்சிட்டு இருக்கேனே, இது ஒரு வாழ்க்கையா? நானே யோதவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், தேனா என் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் குளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை சொல்றாங்க. உயிர் தான் உயிர் வாழ்க்கை. இந்த உண்டுடுத்தி வாழ்றோம் பார்த்தீங்களா, இதுதான் உயிர் வாழ்க்கை. இந்த உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவேனர்.
இதை நான் ஒருத்து வெறுக்கின்றேன் அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் சொல்கின்றார். இப்படிப்பட்ட வாழ்க்கை கீழான வாழ்க்கை, இந்த வாழ்க்கை உனக்கு வராதுன்னர். அதாவது பிறவியே இருக்காதுன்னர். பிறவி அறுக்கப்படும். இறைவனை நினைந்தால், அவன் ஆலயம் சென்று தொழுதால் உன்னுடைய பிறவி அறுக்கப்படும். இது உறுதி என்று ஒரு உறுதிப்பாட்டை சாமி இங்கு கொடுக்கின்றார். மூன்றாவது திருப்பாடலே சிவபெருமான் உரைகின்ற திருவிடைமருதூருக்கு சென்று அவர் அவருடைய திருக்கோயிலை இடமிருந்து வலமாக வலம் வருவது. இடமிருந்து திருக்கோயில வலம் வர்றது ரொம்ப முக்கியமுங்க. இப்ப ரொம்ப அன்புடையவர்களை, இப்ப தாய் இருக்கும் வீட்டுல, தாய்க்கு ஒரு குழந்தை இருக்கு, சேய் இருக்கு. என்ன பண்ணும் அந்த குழந்தை? அம்மாவை சுத்தி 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 வரும். அப்புறம் தாய் மேல அந்த குழந்தைக்கு எவ்வளவு அன்பு பாருங்க. அதே மாதிரி சுத்தி சுத்தி வர குழந்தை மீது தாய் நூறு மடங்கு அன்பு செலுத்துவார். குழந்தை பத்து மடங்கு செலுத்த தாய் நூறு மடங்கு செலுத்துவார் சுத்தி சுத்தி. அதனால சாமி நம்ம சுத்தி சுத்தி வரணும். சாமி விட நம்ம பத்து சதவீத அன்பு செலுத்த சாமி ஆயிரம் கோடி மடங்கு அன்பு நம்ம மேல செலுத்துவார். அதனால வலம் வருவது ரொம்ப அவசியம். இப்படி இடமிருந்து வலமாக இறைவனை சுத்தி சுத்தி வலம் வந்தால் அவர்களுடைய வினைகளால் தான் உடல் மெலிது வருகிறது, உடல் நோய். அந்த உடல் நோய், வினையால் வருகின்ற உடல் நோய் அவங்களை விட்டு நீங்கும். எவ்வளவு எளிய வழி பாருங்க. இருக்கலே பெரிய டாக்டர் யாரு? சாமி தானே, வைத்தியநாதன். அவருடைய அருள் இருந்தா நமக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சுவாமி சொல்றார். நாலாவது பாடலிலே திருவிடைமருதூர் இருக்கின்ற பெருமானுடைய திருவடி திருவடியை தொழுவதை கொள்கையாக யாரெல்லாம் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை உயர்வாக இருக்கின்றது. மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க தான் உயர்ந்த நிலையில இருப்பாங்க. எல்லோராலும் வணங்கத்தக்க நிலையை அடைவார்கள். அதான முக்கியம். ஒருவர் வணங்கத்தக்க நிலையை அடைந்தார்னா என்ன அர்த்தம்? அவர் பல பேருக்கு சேவை செய்கிறாருன்னு அர்த்தம். அப்பதானே வணங்குவாங்க. ஐயோ இவரா அப்படின்ட்டு போயிட்டாங்கன்னு என்ன அர்த்தம்? அவரால் பல பேருக்கு துன்பம் வருதுன்னு அர்த்தம். ஆக இவராயா அப்படின்னு கும்பிட்டாங்கன்னா இவரால் பல பேருக்கு நன்மை நடக்குதுன்னு அர்த்தம். அப்படி ஒரு உயர்வான நிலையை இறைவனை தொழுது வணங்கினால் அவர்களுக்கு அது கிடைக்கும். இறைவனை தொழுதால் எவ்வளவு சிறப்புகள் இருக்கு பாருங்க. ஏன்னா அவருடைய அந்த அருள் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அடுத்து ஐந்தாவது பாடலிலே இறைவனை பலகாலம் புகழ்ந்து போற்றுவது அப்படின்னா என்ன? பலகாலம் தேவார திருவாசகம் தான் புகழ்கின்றது. பலவாறு புகழ்ந்து தேவார திருவாசகங்களை, திருமுறைகளை, திருப்புகழ்களை அவர்கள் ஓத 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 மிகுதியான புகழ் வந்து சேருமா. அளவற்ற புகழ் அவர்களை நோக்கி வந்து செல்லும், கிடைக்கும் என்பதை பேசுகின்றார். ஆறாவது திருப்பாட்டிலே யாரெல்லாம் மலர் கொண்டு போற்றுகிறார்களோ அவர்களுக்கு துன்புறுதல் அரும், துன்பமே வராதுன்னர். மலரச்சனை செய்வது அத்தனை சிறப்பு. நம்ம கைகளால் நிறைய நந்தவனம் சென்று மலர்களை எல்லாம் படுத்து சிவாச்சாரியர்கள் கொடுத்து நம்ம சாமி மலரர்ச்சனை புரிவதை கண்டு தொழ வேண்டும். அவ்வளவு சிறப்புகள் அவர்களுக்கு உண்டு.
அடுத்ததாக எட்டாவது திருப்பாட்டிலே சிவபெருமானுடைய இடைமருதூரை பரவுதல். நான் சொல்ற மனமொழி மெய்களால் யாரெல்லாம் பரவுகிறார்களோ அவர்களுடைய அருவினை நீங்கும். அருவினைனா கொடிய வினைங்க, அவர் சாமானியமா போகாது. ஏதோ சாதாரண வினையெல்லாம் ஏதோ கழிச்சிட்டு போயிடும். கொடிய வினையெல்லாம் ரொம்ப ஆன்மாவை, உடம்பையும் ஆன்மாவை வாட்டி வதைக்கி விடும். அந்த துன்பங்கள் நீங்கும் சொல்கின்றார். அடுத்ததாவது அடுத்ததாவது திருக்கடைக்காப்பிலே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த இந்த தேவார பதிகத்தை யாரெல்லாம் பயில வல்லார்களோ, பயிலுதல் அப்படின்னா என்னுடைய பொருள் நலங்களை இப்ப சிந்திக்கின்றோம். பொருள் நலங்களை நல்லா ஆழமா சிந்தித்தல் பயிலுதல். அடுத்து ஓதுதல், நன்க ஒரு பொருள் உணர்ந்து ஓதுதல், அதான் பயிலுதல். இப்படியெல்லாம் யாரெல்லாம் பயில வல்லார்களோ அவர்களுடைய வினைகளும் இடர்களும் கெடும், அவர்களை விட்டு நீங்கும். அது மட்டுமல்ல, அவர்கள் மோட்சத்தையும் பெறுவார்கள், முக்தியும் பெறுவார்கள் என்ற முக்தி தரவல்ல முக்தி பதிகமாக இங்கு திருஞான சம்பந்த பெருமான் அருமையான இந்த திருவிராக வியாழக்குறிஞ்சி பண்ணில் திருவிடைமருதூர் பெருமானை இங்கு அருமையான இந்த தேன் சுவைமிக்க தேவார பாடலாக பெருமான் அருள்கின்றார். அவர் அருளிய இந்த அருமையான திருப்பதிகத்தை திருஞான சம்பந்த பெருமானுடைய குருவடியை வணங்கி திருவிடைமருதூர் பெருமானுடைய திருவடிக்கும் திரு முருகநாத பெருமான் திருச்செவிக்கு நாம் விண்ணப்பித்து அவர்.